சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் வேண்டுதலுக்கு கவனமாயிருக்கிறது. தீமை செய்கிறவர்களுக்கோ கர்த்தருடைய முகம் விரோதமாயிருக்கிறது. ஆமென். பாருங்க, இந்த வசனத்துல கர்த்தருடைய கண்கள், கர்த்தருடைய செவிகள், கர்த்தருடைய முகத்தை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. அது கர்த்தருடைய கண்களை குறித்து பார்க்கும்போது முதலாவதாக அது யார் மேல நோக்கமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்களும் நானும் நீதிமான்களாக இருந்தாலே போதும், அவருடைய கண்கள் நம்ம மேலே தான் எப்பவுமே நோக்கமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய செவிகள். கர்த்தருடைய செவிகள் யாருடைய ஜெபத்திற்கு, யாருடைய கூப்பிடுதலுக்கு ரொம்ப கவனமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்களும் நானும் நீதியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்தோமானால், நீதிமான்களாக இருந்தோமானால், நம்ம கூப்பிடும்போது உடனே கவனமாக ஆண்டவர் என்ன செய்வார் தெரியுமா? எவ்வளோ பேர் கூப்பிட்டுட்டு இருக்காங்க ஆண்டவரை நோக்கி. ஆனால் நீங்களும் நானும் நீதியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்து அவரை கூப்பிடும்போது அவருடைய செவிகள் அதை கவனிக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய முகம். கர்த்தருடைய முகம் யாருக்கு விரோதமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாருன்னா, துன்மார்க்கமாய் வாழ்ந்து தீமை செய்து கொண்டே இருக்கிறவர்களுக்கு விரோதமாய் கர்த்தருடைய முகம் காணப்படுகிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமென். அப்ப இது மூன்று காரியத்திலையுமே நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, ஆண்டவர் நல்லவர், எப்பவுமே கர்த்தர் நல்லவர் தான். ஆனா அவருடைய முகம் நமக்கு விரோதமாக இருப்பதும், நமக்கு ஆதரவாக இருப்பதும், நம்ம மேலே அவருடைய கண்கள் நோக்கமாக இருப்பதும், செவிகள் திறந்திருப்பதும் நம்முடைய செயல்பாடுகளில் தான் இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக காண்பிக்கிறது. அப்போ நாம் நம்முடைய செயல்பாடுகளை, நம்முடைய இருதயத்தை சீர்படுத்தி கொண்டோமானால், அவருக்கு முன்பதாக மனம் திரும்பி அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டு சுத்தம் பண்ணி கொள்வோமானால், ஒரு நன்மை செய்து ஒரு நல்ல வாழ்க்கை, நீதியுள்ள வாழ்க்கை, அவரை ஃபாலோ பண்ணி அவர் சொல்கிறத கேட்டு நம்ம வாழ்வோமானால், முன்னாடி இருக்க அந்த ரெண்டு காரியங்கள் தான் கர்த்தர் நமக்கு நிறைவேற்ற ஆசைப்படுகிறார். நாம் நீதிமான்களாய் இருந்தால் நம்முடைய கூப்பிடுதலுக்கு அவருடைய செவிகள் திறந்திருக்கும், நம்மையே அவர் பார்த்து கொண்டிருப்பார். ஆனால் நாம் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தீமையை பின்தொடர் பின்தொடர்ந்து கொண்டே இருப்போமானால், பிறருக்கு தீமை செய்வோமானால், அறிந்து செய்கிறோமோ அறியாமல் செய்கிறோமோ, நம்முடைய இருதயத்தின் தன்மையே அது வெளிப்படுத்துகிறது. அப்படிப்பட்ட காரியத்தை நாம் செய்வோமானால் கர்த்தருடைய முகம் நமக்கு விரோதமாக இருக்கும். யோசிச்சு பாருங்களேன், ஒரு கஷ்டம்னு வந்தால் நம்ம ஆண்டவர்கிட்ட தான் ஓடுறோம். ஆனால் அவருடைய முகமே நமக்கு விரோதமாக இருந்ததானால் நாம் எங்கே போவோம்? யோசிச்சு பாருங்க. கர்த்தருடைய கண்கள் நம்ம மேலே நோக்கமாக இருக்கணும், அவருடைய செவிகள் நம்முடைய கூப்பிடுதல் மேலே கவனமாக இருக்கணும். அப்படின்னா கர்த்தர் இன்றைக்கு நம்மை நாமே பரிசோதித்து ஒரு நீதியுள்ள வாழ்க்கை வாழ தேவனிடத்துல ஒப்பு கொடுங்க. நன்மை செய்து எத்தனை நாள் இந்த பூமியில வாழ போகிறோம் யோசிச்சு பாருங்க. ரொம்ப அநித்தியமான ஒரு வாழ்க்கையை இந்த பூமியில வாழ்ந்து கொண்டு இருக்கோம். பிறருக்கு நன்மை செய்து வாழ்வோம், நீதியுள்ள வாழ்க்கை வாழ்வோம், கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்வோம். அப்படி இருந்தால் மட்டுமே கர்த்தருடைய கண்கள் நம்ம மேலே நோக்கமாக இருக்கும், அவருடைய செவிகள் நம்முடைய ஜெபத்தை கேட்கும், நம்முடைய கூப்பிடுதலுக்கு உடனே அவர் செவி கொடுப்பார். ஆமென். ஒரு நாளும் கர்த்தருடைய முகம் நமக்கு விரோதமாக இருக்கக்கூடாது. அப்படி இருக்கக்கூடாதுன்னா நம்ம தீமை செய்யவே கூடவே கூடாது. ஆமென். நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த வார்த்தைகளின்படியே ஒரு நாளும் நாங்கள் தீமையை பின்தொடரக்கூடாது, நாங்கள் தீமை செய்யக்கூடாது, உமக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழக்கூடாதுப்பா. உமது முகம் எங்களுக்கு விரோதமாக இருக்கக்கூடாது. மாறாக நாங்கள் நன்மை செய்து அடுத்த நீதியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ தேவன் எங்களுக்கு கிருபையை கொடுங்க. உம்முடைய கண்கள் எங்கள் மீது நோக்கமாய் இருப்பதாக, உம்முடைய செவிகள் எங்கள் கூப்பிடுதலுக்கு எப்பொழுதும் திறந்திருப்பதாக, கவனமாய் இருப்பதாக என்று சொல்லி நாங்கள் செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.